அவருக்கு ஆதாயம் பரம்பரை பரம்பரையாக காசு நிறைய சேர்த்துட்டாரு. அவர் இந்த மொழி வளர்க்குறதுக்கு வந்து என்ன இவங்க வீட்டு காசுலேருந்து அங்கங்கே தெருவுக்கு தெரு என்ன லைப்ரரி வச்சாங்களா, இல்லை வந்து எதுவுமே கிடையாது. இவங்க வீட்டு பசங்களாம் நல்லா சௌரியமாக தான் இருக்காங்க.
ஆனால் இருமொழி கொள்கை என்ற ஒரு கொள்கையை வைத்து ஒரு மொழியை படிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் அந்த மும்மொழி திட்டத்தில் படிக்க வைக்கிறார்கள்.
எல்லா ஸ்டேட்லேருந்து நம்ம நாட்டுக்கு ஆள் வர்றாங்கல்ல, அதனால வந்து அவங்க என்ன பேசுகிறாங்கன்றது நம்ம கேட்டுக்கலாம்ல. அதனால தான் வந்து எல்லா மொழியும் கற்றுக் கொடுக்கணும் கவர்மெண்ட்டில் வந்து. அது ஏன் வேணான்றாங்க?
எல்லா மொழியும் கற்றுக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம தாய்மொழி தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, ஹிந்தி கற்றுக்கலாம். அதில் என்ன ஒரு கஷ்டம் கிடையாது, அதில் ஹிந்தி கற்றுக்கலாம். ஆனால் இவங்க வந்து ஹிந்தி கற்றுக்க வேணாம்னு சொல்கிறவங்க எல்லாருமே பள்ளிக்கூடத்தில் வந்து நடத்த பள்ளிக்கூடத்தில் ஹிந்தி இருக்கா இல்லையா? நீ முதல்ல ஒழுங்கா இருக்கியா?
90 பேர் படிக்காமல் இருக்காங்கன்னா 10 பேர் படிக்கக்கூடாது எப்படி சொல்லுவ? மெச்சூரிட்டி இல்லாத பேச்சு, இம்மெச்சூர்டு டாக், ஒரு பொலிட்டீஷியனுக்கு உள்ள ஒரு லீடர்ஷிப் உள்ள குவாலிட்டி இல்லாத பேச்சு.
நம்ம ஊர் ஜனங்க தமிழர்காரங்களாக இருந்தால் கூட இவ்வளோ பேர் வெளிநாடு போனவங்கெல்லாம் வந்து தமிழ் தவிர இங்கிலீஷ் தவிர மற்ற பாஷைகளும் நல்லா கற்றுக்கணும்.
வந்து மும்மொழி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலில் பிள்ளைகளும் படிக்கணும், ஃப்ரீயாக படிக்கணும் ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இங்கே வந்து மாநில அரசு வந்து சொல்றாங்க இருமொழி கொள்கையே போதும், மும்மொழி கொள்கையே வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி
அதாவது நம்மளுடைய மாநிலத்தில் வந்து இருமொழி கொள்கை தான் நடைமுறையில் இருக்குது. அதை தான் இன்ன வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். தேவைன்னா நம்ம மூன்றாவது மொழி தேவைன்னா நம்ம விருப்பப்பட்ட பாடத்தை படிச்சுக்கலாம். அதில் ஒன்றும் அரசு எதுவுமே தடையே இல்லை.
அதாவது இந்தி திணிப்பு வேற, இந்தி மொழி கற்றுக்கிறது வேற. அந்த சட்டத்தை என்றைக்குமே எல்லாரும் மதிக்கணும். இந்தியை யாரும் திணிக்கக்கூடாது. விருப்பப்பட்டால் படிங்கன்னு தான் இந்த மாநில அரசோ என்ன காலகாலமாக இந்த மாநில அரசு அப்படி தான் கடைபிடிச்சிட்டு வருது.
வந்து என்னென்ன ப்ரைவேட் ஸ்கூலில் இது கமிஷன் வாங்கின்னு நல்ல வருமானம் சம்பாதிக்கிறாங்க. ஒரு பிள்ளைங்க ஃபீஸ் கட்ட சொல்லி பணம் கட்ட சொல்லி, ஆனால் அவன் வந்து எல்லா வசதியும் சேர்த்து தரான் அந்த ஸ்கூலில். இந்த வசதியில் இந்த ஸ்கூலில் இது ஒன்லி சுண்ணாம்பு அடிச்சு பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறான், கலர் பெயிண்ட்டு, அவ்வளோதான். வேறு டிசைன் டிசைன் புக்ஸு தரான். என்ன ஆனால் டீச் பண்ணுறதுக்கு டீச்சருங்க யாரும் கிடையாது. அதே டீச்சர்ஸுங்க தான். அதே டீச்சர் பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க? என்ன ட்ரைனிங் கொடுக்குறீங்க அவங்களுக்கு?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எட்டு வந்திருக்கு. இதனால் என்ன பெனிஃபிட்னா, இப்போ வடநாட்டிலேருந்து எல்லோரும் வந்து இங்கே வேலை செய்கிறாங்க தமிழ்நாட்டில். இப்போ இன்னொரு மொழி இருந்ததுன்னா நம்ம ஆளுங்க எல்லாம் போய் அங்கே வேலை செய்ய முடியும். இது வந்து ஒரு நல்ல திட்டம். இது வந்து வரவேற்கிறது ரொம்ப நல்லது. இதனால் மக்கள் வந்து இப்போ வேலை வாய்ப்புக்காக நம்ம இந்தியாவில் எங்கே வேணாலும் போய் வேலை செய்யலாம்.
பொதுவாக அவனுக்கு கற்றுக்கிறது தப்பு கிடையாது. என்ன கற்றுக்கலாமே, தப்பு கிடையாதுல்ல. அது வந்து தப்பு ரைட்டுன்னு ஒன்று மக்கள் தான் சொல்லுவாங்க. ஓகேவா?
இல்லை அவங்களுக்கு அதோட பெட்டர் இன்டெலிஜென்ஸ் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு தயாநிதி மாறனுக்கே தமிழ் தெரியாது, சும்மா பேசுவார் போத்தா கூடாது. இவர் படித்ததெல்லாம் ஹிந்தி மீடியம் தான், டெல்லியில் தான் படித்தார். ஏன்னா டெல்லி போனால் அங்கே வந்து இவங்க கருத்தை உரைச்சு சொல்ல முடியாது. தமிழை சொன்னால் அவங்களுக்கு புரியாது, இங்கிலீஷில் சொல்லிடலாம். அதுக்கு தடுமாறுறவங்களும் நிறையா இருக்காங்க.
அவங்க வீட்டு பசங்க படிக்கிறாங்கன்னா ஒரு அவங்க குழந்தைங்கள நல்ல விதமாக பார்த்துக்கலாம், தவறு கிடையாது. அதுக்காண்டி அவங்க தமிழ் தெரியாதவங்களா, அவங்க தமிழ் புகத்தாமல் வச்சுருக்காங்களா அப்படின்னு அவங்க வெளிப்படையாக எதுவுமே சொல்லலை. இவங்க அரசியல் நடத்துறது, காசு சேர்க்கறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்கூல் கட்டுறது, ஹோட்டல் கட்டுறது, அப்புறம் வந்து பெரிய பெரிய பார்ஸ் ஏற்படுத்துறது, இது மாதிரி ஏற்படுத்தி இவங்களுக்கு கொள்ளடிச்சு சம்பாரிச்சு இவங்க சௌரியமாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு நல்ல சர்க்கம்ஸ் கொடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அரசாங்கத்தில் எந்த ஒரு வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல் ஊழியராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பி இருக்கட்டும், அரசு ஸ்கூலில் தான் அவங்க ஒரு பிள்ளையாவது படிக்க வைக்கணும். அதுதான் முறை. ஏன்னா அப்போ படிக்க வச்சா தான் தெரியும் இவங்களுக்கு சூழ்நிலை என்ன இருக்குன்னு. கட்டடம் கட்டினா அதில் காசு அடிக்கிறது, சாப்பாடு சாப்பிட்டா அதில் காசு அடிக்கிறது, புக்கு வச்சா அதில் காசு அடிக்கிறது, யூனிஃபார்ம் கொடுத்தா அதில் காசு அடிக்கிறது, அப்புறம் உங்களுக்கு சீட்டிங் அமைக்கிறதுக்கு 2 லட்சம் 3 லட்சம் காசு வைக்கிறது.
ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இது ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப உபயோகமாக இருக்கும். இது எல்லாருக்குமே. நம்ம ஊர் ஜனங்க தமிழர்காரங்களாக இருந்தால் கூட எவ்வளோ பேர் வெளிநாடு போனவங்கெல்லாம் வந்து தமிழ் தவிர இங்கிலீஷ் தவிர மற்ற பாஷைகளும் நல்லா கற்றுக்கணும். கற்றுக்கிட்டாக்கா அவங்களுக்கு வெளியில் போனால் பழைக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். படிப்புக்கு மற்ற நம்ம ஒரு பாஷை தெரிஞ்சாலே மற்றவங்க ரொம்ப சந்தோஷமாக நம்ம கூட பேசுவாங்க, நல்லா இது பண்ணுவாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம கற்றுக்கிறதுல தப்பே இல்லை, அதில் ஒன்றும் இது இல்லை.
இருமொழி கொள்கை என்பதே இந்த தமிழகத்தை ஏமாத்துகின்ற ஒரு ஏமாற்று வித்தை என்று தான் சொல்ல வேண்டும். அப்பொழுதே மும்மொழியை படியுங்கள் என்று சொல்லினால் ஏழை குழந்தைகள் எல்லாம் மும்மொழியை படித்து அவர்கள் வடநாடுகளிலே வேலைக்கு சேர்ந்திருப்பார்கள். ஆனால் இருமொழி கொள்கை என்ற ஒரு கொள்கையை வைத்து ஒரு மொழியை படிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அவர்களுடைய குழந்தைகள் எல்லாம் அந்த மும்மொழி திட்டத்திலே படிக்க வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் நடத்துகின்ற சிபிஎஸ்இ பள்ளியிலே மும்மொழி திட்டத்தை கொண்டு வந்து இந்த தமிழகத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எல்லா ஊர்களிலும் சிபிஎஸ்இ சிலபஸ் படி மும்மொழி படிக்கிறார்கள். மெட்ரிகுலேஷன் பள்ளியிலே மும்மொழி படிக்கிறார்கள். 6 முதல் 8 வரை ஆங்கிலம், 8லிருந்து 11, 12 வகுப்புகளிலே ஹிந்தி படிப்பதிலே யாரும் தடை சொல்வதில்லை. ஆகவே படிப்பவர்களை படிக்காதே என்று சொல்வதே பெரிய ஒரு குழப்பமான சூழல். எனவே மும்மொழி திட்டம் கட்டாயமாக வர வேண்டும். இது இந்த ஏமாற்று வேலையை அரசியல்வாதிகள் செய்து இதை ஒரு கொள்கையாக கொண்டு நாங்கள் இருமொழி திட்டத்தை வளர்க்கிறோம், இந்தியை எதிர்க்கிறோம் என்று அந்த காலம் முதல் இந்த காலம் வரையும் நடைபெற்று கொண்டிருப்பது ஒரு ஏமாற்று வேலை என்று தான் சொல்ல வேண்டும். கட்டாயமாக குழந்தைகள் எந்த மொழியை படித்தாலும் நன்றாக வருவார்கள் என்பதிலே ஐயமே இல்லை.
அதெல்லாம் சும்மா இம்மெச்சூர்டு டாக்கே. ஒரு முதல்வர் இப்படி பேசவே கூடாது, பேசவே கூடாது. இந்த நாட்டில் தோன்றின மொழியை எப்படி நீ தேசியத்தை வளர்க்கணும், தேசிய கொள்கை, நாடு பாரத நாடு அப்படின்னு சொல்லி முன்மொழிந்து தானே பதவி ஏற்றுக்கிட்ட, அரசியல் சாசனத்தை முன்மொழி தானே. அப்போ அந்த அரசியல் சாசனத்தில் பாதுகாக்கணும்னா எல்லாரையும் பாதுகாக்கணும். அது இம்மெச்சூர்டு டாக், பேசவே கூடாது. பேசினாலும் அவருக்கு அவ்வளோதான், லாய்க்கு இல்லாத ஆள் தான் சொல்லுவேன்.
அதுதாங்க எல்லாமே அடிப்படையாக மாற்றணும் நண்பா. இங்கே வந்து கட்டமைச்சிக்கிறதே வந்து 50 வருஷமாக திராவிட கட்சிங்க பண்ணியிருக்காங்கல்ல, அது அடிப்படையே மாற்றணும். முதல்ல இவங்க ரெண்டு பேரும் தூக்கி எறியணும். புரியுதா இல்லையா உங்களுக்கு? இவங்க திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் தூக்கி எறிஞ்சால் எல்லாம் சரியாயிடும். இவங்க ரெண்டு பேரும் தமிழ்நாடு விட்டு போயிட்டாங்க வச்சுக்கலாம், எல்லாமே சரி பண்ணிடலாம். உட்காந்துக்கிட்டு மாறி மாறி உட்காந்து இவனை கேட்டால் அவனை சொல்லுவான், அவனை கேட்டால் இவன் சொல்லுவான். நாங்களே ஓட்டு போட்டுட்டு இந்த ரெண்டு மூஞ்சி பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா திமுக இருக்கும், அது வேறு அதிமுக நிற்கும்.
சவுத்துலேருந்தே வரவே முடியல. காரணம் இந்த மொழி பிரச்சனையை வச்சு பண்ணுறது. இப்போ நீங்கள் மொழிக்கே பேச முடியாது, நாளைக்கு நாட்டுக்கு வந்து என்ன போய் பேச முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் ஆள் நல்லா இருக்கலாம், திறமை இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். அங்கே போய் அவுட் ஆகிட்டுச்சுன்னா என்ன பண்ண? அவங்களும் சரிசமமாக தான் இருப்பாங்க. அது பற்று இருக்குன்னு வச்சுக்கிறது தவறு கிடையாது. அதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் கவர்மெண்ட்டில் எது நடமாட்டினாலும் நீங்கள் தமிழ் வச்சுக்கிட்டு போங்க. உங்களுக்கு தமிழ் கவர்மெண்ட்னா தமிழ் படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிற மாரி தான் வச்சுக்கணும். நீங்கள் அதுக்குன்னு ஹிந்தி இவங்க படிச்சுட்டாங்கன்னா இவங்க வந்து தமிழை மறந்துடுவாங்கன்னு முடியாது. நீங்கள் அந்த கவர்மெண்ட்டில் ஸ்ட்ரிக்ட் பண்ணி வைங்க. கேலண்டர் டேட்டெல்லாம் தமிழ் கேலண்டரில் வைங்க. உங்களை யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. எது அசைஞ்சாலும் தமிழில் வச்சுக்கிட்டு போங்க கவர்மெண்ட்டில்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லலை.
திராவிட முன்னேற்ற
கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.